நான் கோயம்புத்தூர்லேருந்து சொரூபா பேசுகிறேங்க. நான் யூடியூப் மூலியமாக தான் ALP பற்றி தெரிய வந்ததுங்க. அஸ்ட்ராலஜி வந்து ஒரு பெரிய கடல். அது வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி ஒரு சின்ன நட்ஷெல்ல போட்ட மாதிரி pothuvudaimoorrthy ஐயா டெவலப் பண்ணி கொடுத்துருக்காருங்கிறது தெரிய வந்ததுங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூப்பிட்டு கேட்டதுக்கு அவங்க வந்து யார் வேணாலும் இது படிக்கலாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அது ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த கிளாஸ் தொடங்குறது வந்து 15-20 நாள்லேயே நீங்கள் ஒரு ஜாதகத்தினுடைய பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதில் சேர்ந்துட்டு அதில் சேர்ந்ததையுமே வீடியோஸு அவங்க சாஃப்ட்வேர் கொடுத்துருந்தாங்க. அதில் வர்ற வீடியோஸையும் பார்க்கும்போது எங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் இருந்ததுங்க. பரவாயில்ல, ஒரு பெரிய கடலையவே வந்து ஒரு நட்ஷெல்ல போட்டு கொடுத்த மாதிரி எவ்வளோ சிம்பிளாக போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதுங்க. அந்த கிளாஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக எங்களை மாதிரி இருக்கிற வயசானவங்களுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சு படிச்சுக்கிறதுக்கு ஈஸியாக ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப இருந்ததுங்க. அப்புறம் அதில் நம்ம வந்து ஒவ்வொரு கிளாஸும் முடிஞ்சதையுமே இது நம்மளுக்குள்ளார இருக்கிற கொஸ்டின்ஸை யாருக்கிட்ட கேட்டுக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கோச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாருங்க. அந்த கோச்சும் எங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணி அந்த ஜாதகம் எப்படி படிக்கணும், இது கிரகங்கள் எப்படி, பாவகம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாருங்க. அதனால முதல்ல எங்கள் ஜாதகத்தை தான், வீட்டில் இருக்கிற ஜாதகங்களை தான் எடுத்து பார்த்துட்டு பலன் சொல்ல முடிஞ்சுதுங்க. ஏன்னா எங்களுக்கு என்ன நடந்திருக்கு, என்ன பாஸ்ட் என்ன ஃப்யூச்சர் என்னங்கிறது அதில் எங்களுக்கு தெரியறனால எனக்கு டக்குன்னு அது ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க, எப்படி பண்ணுறது எடுக்கிறதுன்னு. அது ஓரளவுக்கு சொன்னதுக்கப்புறம் பக்கத்தில் 2 ஜாதகம் வாங்கி அதுலேயும் பார்த்தேங்க. அதில் வந்து நம்மளுக்கு சொல்ல முடிஞ்சது பலன். அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்கும் போது ஆமாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போவே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சுங்க, பரவாயில்ல எவ்வளோ துல்லியமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதனால அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கோர்ஸுக்கும் ஜாயின் பண்ணேங்க. அதுக்கும் சாஃப்ட்வேர் கொடுத்தாங்க. அந்த சாஃப்ட்வேர் இந்த சாஃப்ட்வேர் விட ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அவர் ரொம்ப ரொம்ப இதுக்கு மூர்த்தி சார் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து அவர் எல்லாத்துக்கும் ரீச் பண்ணுற மாதிரி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து அஸ்ட்ராலஜி வந்து ரொம்ப சிம்பிளாக லேப்டாப்பில் கொண்டு வரும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பலன் எங்களால் சீக்கிரமாக சொல்ல முடிஞ்சுது. இப்போ பேசிக் கிளாஸை விட கூட இது அட்வான்ஸில் எங்களுக்கு இன்னும் கூட சிம்பிளாக இருக்குது. பலன் எங்களால் சொல்ல முடியுது டக்குன்னு. நட்சத்திரங்களை வச்சும் பாவங்களை வச்சும் எங்களால் சொல்ல முடியுது.
சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுங்க. ரொம்ப எதுவும் மெனக்கெட வேண்டியதில்லை, எல்லாமே சாஃப்ட்வேர்லேயே கொடுத்துட்டாரு. பேஜஸ் நகர்த்தி பார்த்தா போதும், நம்மளுக்கு பலன் சொல்ல முடியும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார். ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்கள் மேலும் மேலும் இது மாதிரி புக்ஸும் அது மாதிரி ரொம்ப நல்லா இருந்ததுங்க சார். புக்ஸு வந்து 8 வால்யூம்ஸ் இருக்குது. அந்த 8 வால்யூம்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க சார். இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேரும் அஸ்ட்ராலஜி வந்து இவ்வளோ சிம்பிளாக நீங்கள் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப thanks. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயுமே ஒரு கம்பல்சரியாக இது ஒரு சப்ஜெக்ட் மாதிரியே வந்தால் குழந்தைங்க இன்னும் கூட நல்லா டெவலப் ஆயிடுவாங்க. ஒரு ஜெனரேஷனை வேஸ்ட் ஆகாமல் அவங்க லைஃப்பை கரெக்டாக லீட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க சார். ரொம்ப தேங்க்ஸுங்க சார்.